வணக்கம். கும்பகோணம் அப்படின்னாவே மகாமக பெருவிழா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். கும்பகோணத்தில் பிரம்மதேவனால் தோற்றுவிக்கப்பட்ட மகாமக குளத்தில் உலகம் தோன்றியது முதல் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமக பெருவிழா கொண்டாடப்பட்டு வருது. வடக்கே அலகாபாத், ரிஷிகேஷ், ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக் போன்ற ஊர்களில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா நடைபெற்று வந்துட்டுருக்கு. அங்கு புண்ணிய நதிகளில் கும்பமேளா நடைபெறுது. இந்த கும்பமேளா மக்களோட பாவங்களை போக்கி புண்ணியங்களை தருவது. ஆனால் தெற்கே தமிழகத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மகாமக பெருவிழா கும்பகோணத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த பெருவிழா ஜீவ நதிகளோட பாவங்களையும் 33 கோடி தேவர்களின் பாவங்களை போக்கி புண்ணியம் தருவது. இங்கு மகாமக தீர்த்தவாரியின் போது கங்கை, யமுனை, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு ஆகிய 9 புண்ணிய நதிகள் சங்கமமாகி நீராட வருவது. இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகிய அஷ்டதிக் பாலர்களும் பிரம்மதேவனால் ஏற்படுத்தப்பட்ட பிரம்ம தீர்த்தம், நாகதீர்த்தம் ஆகிய புண்ணிய தீர்த்தங்களில் இங்கு புனித நீராட வருவதும் ஐதீகம் என்பது. இதனால் இந்த மகாமக திருக்குளத்தை புனிதத்தன்மை வாய்ந்ததா போற்றப்படுது. அமிர்தம் சிந்திய மகாமக குளத்தில் 20 தீர்த்தங்கள் இருக்கு. அவை என்னன்னா வாயு தீர்த்தம், கங்கா தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், யமுனை தீர்த்தம், குபேர தீர்த்தம், கோதாவரி தீர்த்தம், ஈசான்ய தீர்த்தம், நர்மதை தீர்த்தம், இந்திர, சரஸ்வதி, அக்னி, காவேரி, யம, குமரி, நிருத்தி, பயோடினி, தேவ, வருண, சரயு தீர்த்தங்கள் மற்றும் கன்னிகா தீர்த்தம் ஆக மொத்தம் 20 தீர்த்தங்கள் இருக்கு. இந்த 20 தீர்த்தங்களிலும் மூழ்கி நீராடுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. நீங்கள் யாரெல்லாம் மகாமக குளத்தில் நீராடி இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.